بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين سيد الأنبياء والآخرين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار ورحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் முக்தாராத் மின் அதபில் அரபி, அரபி இலக்கியத்திலிருந்து உள்ள கிதாபான முக்தாராத் என்ற கிதாபின் பாடங்களை நாம் படித்து வருகிறோம். இதன் மூலம் நாம் நம்முடைய வார்த்தைகளை, நம்முடைய அரபி இலக்கியங்களை, மொழி புலன் திறமைகளை சரி செய்வது என்பது இலகுவான ஒரு வழியாக இருந்தாலும், அதனுடன் சேர்த்து நாம் நம்முடைய வாழ்க்கையையும் இதிலுள்ள அரிய பல கருத்துக்கள், படிப்பினைகள் மூலமாக சரி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் இதை பயில வேண்டும், படிக்க வேண்டும், கற்க வேண்டும். வாருங்கள், அல் முக்தாராத் பாடம் எண்பத்தி மூன்று, எண்பத்தி இரண்டு பாடங்களை கடந்து அல்ஹம்துலில்லா எண்பத்தி மூன்றாவது பாடத்திலே அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்துவம் சம்பந்தமான பாடமாக இருக்கிறது. அதனுடைய அத்தாட்சிகள் சம்பந்தமான பாடமாக இருக்கிறது. மேலும் இது நமக்கு ஜாமியாத்துர் ரகீப் அல் இஸ்லாமியா என்ற நிறுவனத்தின் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடத்தப்பட்டு வருகிறது. எளிமையான முறையிலே புரிந்து கொள்ளும்படியாக நடத்தப்பட்டு வருகிறது. இது மிகப்பெரிய உயரிய ஒரு சேவையாக, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நன்மைகளை ஈட்டித்தரக்கூடிய சேவையாக இருக்கிறது. இன்னும் அல்லாஹுடைய பொருத்தத்தை நமக்கு இழுத்து கொண்டு வரக்கூடிய ஒரு சேவையாக இருக்கிறது. எனவே இது போன்ற நன்மையான காரியங்கள், சேவைகளில் நாம் ஈடுபட வேண்டும், அதில் ஒன்று சேர வேண்டும். வாருங்கள், நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் நமது கல் ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். தங்கள் ஆதரவுகளை தங்களுடைய துவாக்களின் மூலம் தாராளமாக துவா செய்து எங்களுக்கு உதவி செய்யலாம். அதே போன்று தங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு வழங்குவதன் மூலமாக, தங்களுடைய உயரிய அந்த சிந்தனைகளை எங்களிடம் கலந்து பதிவு செய்வதன் மூலமாக நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யலாம். அதே போல் அல்லாஹு தாலா தங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அருட்செல்வங்களை நன்கொடைகளாக வாரி வழங்குவதன் மூலமும் எங்களுக்கு தாராளமான முறையில் உதவி செய்யலாம். அந்த அடிப்படையிலே எவர்கள் நன்கொடைகளாக கொடுக்க விரும்புகிறீர்களோ அவர்களுக்கு இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் கியூஆர் ஸ்கேனரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தாங்கள் தங்கள் நன்கொடைகளை வாரி வழங்கி அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை திருப்தியை பெற்றுக்கொள்வீங்கள். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட பாக்கியங்களை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆஹிர் தாவானா, அப்படிப்பட்ட உயரிய கருத்துக்களை உயரிய விஷயங்களை தருவானாக. பாருங்கள், இப்பொழுது பாடத்திற்குள் செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அந்நுபுவத்துல் முஹம்மதியத்து ஆயாத்துஹா, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நபித்துவமும் அதனுடைய அத்தாட்சிகளும். லில் ஹாஃபிஸ் இப்னி தைமியா, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபித்துவமும் அதனுடைய அத்தாட்சிகளும், பகுதி ஆறு. ஆறாவது பகுதியை நாம் படிக்கிறோம். இதுவரைக்கும் ஐந்து பகுதியிலே பல விஷயங்களை நாம் படித்து விட்டோம். இதிலே சொல்லப்படக்கூடிய சுருக்கம் விஷயம் என்னவென்றால், அதாவது ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அவர்களை பின்பற்றக்கூடியவருடைய கல்வி தௌராத்திலிருந்தும் ஜபூரிலிருந்தும் இன்னும் நபித்துவங்களில் உள்ள விஷயங்களிலிருந்தும் அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்தும் இவ்வாறு கற்றுக்கொண்டார்கள். இன்னும் அதற்கு பின்பாக ஹவாரியன்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய உற்ற தோழர்களிடமிருந்தும் கற்றுக்கொண்டார்கள். நாளடைவில் அவங்களுடைய கல்வியில தொய்வு ஏற்பட்டதுனால அவர்கள் ஃபலாசஃபா என்று சொல்லப்படக்கூடிய வானலாவிய, அதாவது பல இது உலக ரீதியான விஷயங்கள்ல அதனுடைய இதை கொண்டு உதவி தேட ஆரம்பிச்சாங்க. அதனால தீன் மசீஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தில் பல மாற்றங்களை புதுமைகளை புகுத்தி விட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மார்க்கம் இருக்க அவங்க இதுக்கு முன்னாடி சஹாபாக்கள் எந்தவித கிதாபையோ வேதத்தையோ ஓதுனது கிடையாது. ஆனால் அவங்க எல்லாருமே என்ன செஞ்சாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டும் தௌராத்தை கொண்டும் இஞ்சிலை கொண்டும் ஜபூரை கொண்டும் ஈமான் கொண்டார்கள். ஏன் அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு காரணம், அவர்களுடைய நபி அவர்களை அந்த வஸ்துக்களின் மீது அனைத்து நபியா நபிமார்கள் மீதும் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்றும் அவர்களுடைய அந்த இறக்கப்பட்ட அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இறக்கப்பட்ட வேதங்களை பரிபூர்ணமாக நம்ப வேண்டும் என்பதன் மூலம், அதேபோல் அவர்களை அவர்களுக்கு மத்தியிலே பிரிவினைகளை நபிமார்களுக்கு மத்தியில ஒருத்தரை இன்னொருத்தரை விட ஏக ஏல் அதாவது உயர்த்தி தாழ்த்தி இது போன்ற பிரிவினைகளை ஏற்படுத்தக்கூடாது என்பதை விட்டும் தடுத்ததன் காரணமாக இந்த சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினர்கள் ஈமான் கொண்டார்கள். அதை அல்லாஹ் தஆலா தெளிவாக குர்ஆன்ல விளக்கமான முறையில் சொல்லுகிறான். அதனுடைய ஆயத்துகளும் இன்ஷா அல்லாஹ் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் இன்ஷா அல்லாஹ் பாடம் படிக்கும் பொழுது அந்த ஆயத்துகளை நாம் காண்போம். வாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம், பாடங்களை புரிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وكانت فضائل أتباع المسيح وعلومهم بعضها من التوراة. ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாமை பின்பற்றக்கூடியவர்களின் சிறப்புகளிலிருந்து ஆகியிருந்தது. உலூமுஹும் இன்னும் அவர்களுடைய கல்விகளிலிருந்தும் ஆகியிருந்தது. பாலுஹா அந்த அவைகளில் சிலது மினத் தௌராத்தி. அப்போ அந்த சிறப்பு இன்னும் கல்விகள் இருக்கிற அது தௌராத்திலிருந்து ஆகியிருந்துச்சு. பாலுஹா மின ஜபூரி இன்னும் அவைகளில் சிலவைகள் ஆகியிருந்தது ஜபூர் வேதத்திலிருந்து. பாலுஹா இன்னும் அவைகளில் சிலது ஆகியிருந்தது மின நுபுவாத் நபு நபித்துவங்களிலுடைய அந்த விஷயங்களிலிருந்தும். பாலுஹா இன்னும் அவைகளில் சிலது ஆகியிருந்தது மினல் மசீஹி ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த இல்மிலிருந்து அவர்களிடமிருந்து ஆகியிருந்தது. பாலுஹா இன்னும் அந்த இல்முகள் ஃபதாயில்களிலிருந்து சிலதாகியிருந்தது. மிம்மம் பாதஹு அவர்களுக்கு அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு பின்னால் வந்தவர்களிலிருந்து ஆகியிருந்தது. கல் ஹவாரியின் ஹவாரியன்களை போன்று. ஹவாரியன்கள்னா யார் அப்படின்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு இணைந்தவர்கள். அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒத்துழைப்பதற்காக அவர்களுக்கு உதவி செய்வதற்காக வேண்டி அவர்களுடைய மார்க்கத்தில் இணைந்து என்ன செஞ்சாங்க, முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ஏறத்தாழ அவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய மாணவர்கள் என்பதாகவும் சொல்லலாம் குர்ஆனுடைய அடிப்படையில். அது மாதிரி என்னது அவர்கள் என்ன செஞ்சாங்க, முழுமையாக ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒத்துழைச்சாங்க. அவங்க ஏறத்தாழ பன்னிரெண்டு பேர் என்பதாக சொல்லப்படுது, ஹவாரியன்கள் என்று சொல்லப்படும். சரி, ஒமன் பஅதல் ஹவாரியின், இப்போ ஹவாரியன்களுக்கு பிறகு யாரெல்லாம் வந்தார்களோ, வகத் இஸ்தஆனு பி கலாமில் ஃபிலாசபதி வ கைரிஹிம், அப்போ இன்னும் திட்டமாக அவர்கள் உதவி தேடி விட்டார்கள். ஹவாரியன்களுக்கு பின்னாடி வந்தவங்க இருக்காங்களே, உதவி தேடினார்கள். பி கலாமில் ஃபிலாசபதி, அதாவது தத்துவ செய்திகளை கொண்டு, தத்துவ விஷயங்களை கொண்டு. ஃபிலாசபத்துனா ஃபல்சஃபத்துன் பன்மை, ஃபிலாசபத்துன் ஃபிசிக்கல், அதாவது ஃபிலாசபின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அதாவது தத்துவத்தினுடைய பேச்சுக்களை கொண்டு உதவி தேட ஆரம்பித்தார்கள். வகைரிஹிம் வகைரிஹிம் இன்னும் அவர்கள் அல்லாதவர்களிடமிருந்தும் உதவி தேட ஆரம்பித்தார்கள். ஹத்தா எதுவரை என்றால் அது அதுஹலு நுழைத்து விட்டார்கள். லிமா கையரு தீனல் மசீஹி ஃபி தீனில் மசீஹி உமூரம் மின் உமூரில் குஃபாரில் முனாக்கலத்தில் தீனில் மசீஹி. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மார்க்கத்தின் அடிப்படையிலேயே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மார்க்கத்தை மாற்றுவதற்காக வேண்டி ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்திற்கு முரணான இணை வைப்பார்களின் விஷயங்களிலிருந்து பல விஷயங்களை நுழைத்து விட்டார்கள். அப்ப என்ன செஞ்சாங்க, அவங்க கொஞ்சம் கொஞ்சமா பின்னாடி போய் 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 மொத்தமா மாத்திட்டாங்க.
அம்மா உம்மத்து முஹம்மதின், இப்போ நிறைய விஷயத்தில் மாற்றம் செஞ்சாங்க. யூதர்களாக இருக்கட்டும், நசாராக்களாக இருக்கட்டும். உதாரணமாக இந்த ரஹ்பானியத்துடைய விஷயத்தை சொல்லும்போது ரஹ்பானியத் நிப்ததூஹா ஃபமா ராவுஹா ஹக்க ரிஆயத்திஹி என்பதா அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அவர்கள் ஆரம்பித்த துறவரம் இருக்கிறதே, அதை அவர்கள் மீது கடமையாக்கவே இல்லை. அவர்களாக என்ன செஞ்சாங்க, ஆக்கிக்கிட்டாங்க. அதை ஒழுங்காகவும் என்ன செய்யலை, நிறைவேற்றவில்லை என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். இது ஒரு உதாரணம். இது போல பல விஷயங்களை, அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தீனுக்கு மாற்றமான பல விஷயங்கள் காஃபிருடைய விஷயங்கள்லேருந்து என்ன செஞ்சாங்க, உள்ளே கொண்டு வந்தாங்க. உதாரணமாக சிலை வணக்கம் வணங்குறதுலேருந்து எல்லா விஷயத்தையும் என்ன செஞ்சாங்க, உள்ளே கொண்டு வந்து உள்ளே திணிச்சிட்டாங்க. அது இதுதான் என்னது, ஹவாரியர்களுக்கு பின்னாடி வந்தவங்க கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பித்த விஷயங்கள். அம்மா உம்மத்து முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத் ஆகிறது. ஃபலம் யகூனு கப்லஹு, அவர்கள் ஆகியிருக்கவில்லை. கப்லஹு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக யக்ரவுன கிதாபன், எந்த வேதத்தையும் ஓதக்கூடியவர்களாக ஆகியிருக்கவில்லை. பல் மாறாக ஆம்மத்துஹும் மா ஆமனு, அவர்களிலே பொதுவானவர்கள் மா ஆமனு ஈமான் கொள்ளவில்லை. பி மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டும், வ ஈசா, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டும், வ தாவூத, தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டும், வ தௌராத்தி வல் இன்ஜீலி வ ஜபூரி, தௌராத் வேதத்தை கொண்டும் இன்ஜில் வேதத்தை கொண்டும் ஜபூர் வேதத்தை கொண்டும் ஈமான் கொண்டிருக்கவில்லை. இல்லா தவிர மின் ஜிஹதிஹி, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிருந்து அவருடைய புறத்திலிருந்தே தவிர. அப்ப நபியின் புறத்திலிருந்து வந்ததுனால தான் ஈமான் கொண்டாங்க. ஃபஹுவல்லதி, அவர்கள்தான், அது யாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அல்லது எப்படிப்பட்டவர்கள் என்றால் அமரஹும், அவர்களை ஏவினார்கள், இந்த மக்களை ஏவினார்கள். அப்ப யுமினு பி ஜமீல் அம்பியாயி, நபிமார்களுடைய அனைவரை கொண்டும் ஈமான் கொள்ளும்படியாக ஏவினார்கள். வ யுகிர்ரு பி ஜமீஇல் குதுபில் முனஸ்ஸலதி மின் இந்தில்லா, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இறக்கப்பட்ட வேதங்கள் அனைத்தையும் ஒப்புக்கொள்வது. வ நஹாஹும், இன்னும் அவர்களை தடுத்தார்கள். ஐ யுமினு ஐ யுஃபர்ரிகு நஹாஹும் ஐ யுஃபர்ரிகு பைன அஹதி மினர் ருசுலி, ரசூல்மார்களிலிருந்து ஒருவருக்கும் மத்தியிலேயும் பிரிவினை ஏற்படுத்தி விட்டும் அவர்களை, யார, சஹாபாக்கள் அந்த ஆம்மத்துகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். ஃபகால தஆலா ஃபில் கிதாப் அல்லதி ஜாஅ பிஹி, அல்லாஹு தஆலா கூறுகிறான், ஃபில் கிதாப் வேதத்திலே, அல்லதி எப்படிப்பட்ட வேதம், ஜாஅ பிஹி எதை கொண்டு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்களோ அந்த வேதத்தில் கூறுகிறான். கூலு நீங்கள் சொல்லுங்கள். யார நபி சொல்றாங்க மக்களை பார்த்து, ஆமன்னா பில்லா, அல்லாஹுவை கொண்டு நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம். ஒமா உன்சில இலைனா, இன்னும் எந்த ஒன்று எங்கள் மீது இறக்கப்பட்டதோ அதன் மீதும் ஈமான் கொண்டு விட்டோம். ஒமா உன்சில, இன்னும் எந்த ஒன்று இறக்கப்பட்டதோ, இலா இப்ராஹீம, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பக்கம், வ இஸ்மாயில, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பக்கம், வ இஸ்ஹாக, இன்னும் இஸ்ஹாக் அலை இஸ்லாம் அவர்களின் பக்கம், யாக்கூப இன்னும் யாக்கூப் அலை இஸ்லாமின் பக்கம், வல் அஸ்பாத்தி இன்னும் அவருடைய சந்ததிகள் அவருடைய பச்சிலங்களின் பக்கம், அதாவது சிபுத் என்பதுடைய பன்மை அஸ்பாத் அவங்களுடைய வரிஸ் வம்சாவளி அந்த பரம்பரையின் பக்கம், ஒமா ஊத்திய இன்னும் எந்த ஒன்று இறக்கப்பட்டதோ கொண்டு வந்து, ஒமா ஊத்திய எந்த ஒன்றை கொடுக்கப்பட்டார்களோ மூசா அலை இஸ்லாம் அவர்களும் ஈசா அலை இஸ்லாம் அவர்கள் கொடுக்கப்பட்டார்களோ அதை கொண்டு ஈமான் கொண்டோம். வமா ஊத்திய நபியூன மிர் ரப்பிஹிம் இன்னும் நபி அல்லாவின் புறத்திலிருந்து ரப்பின் புறத்திலிருந்து, அதாவது நபியுனா நபியுனுக்குள்ள ஹும் போதும். அப்போ நபிமார்களுடைய ரப்பிடமிருந்து நபிமார்கள் எந்தையெல்லாம் கொடுக்கப்பட்டார்களோ அனைத்தையும் கொண்டு நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று சொல்லுங்கள். லா நுஃபர்ரிகு பைன அஹதி மின்ஹும் அவர்களிலிருந்து நபிமார்களிலிருந்து ஒருவருக்கு மத்தியிலும் நாங்கள் பிரிவினை ஏற்படுத்த மாட்டோம். வ நஹ்னு லஹு முஸ்லிமூன் நாங்கள் அல்லாஹுவையே ஏற்றுக்கொண்டவர்களாக, இஸ்லாம் முஸ்லிமுன்னா என்னது அஸ்லம யுஸ்லிம் அவனுடைய நாங்கள் இஸ்லாத் அதாவது சரணாகதி அடைந்தவர்களாக ஆகியிருக்கிறோம். ஃபைன் ஆமனு பி மிஸ்லிமா ஆமன்தும் பிஹி, ஃபைன் ஆமனு அவர்கள் ஈமான் கொண்டால் பி மிஸ்லிமா ஆமன்தும் பிஹி நீங்கள் எந்த ஒன்றை கொண்டு ஈமான் கொண்டீர்களோ, பிஹினா பி மிஸ்லிமா ஆமன்தும் எந்த ஒன்றை கொண்டு நீங்கள் ஈமான் கொண்டீர்களோ அதை போன்று, பிஹி அவருடைய விஷயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு இந்த ஹீல் அமீருங்கிறது இந்த மாக்கு போதும். அப்போ எந்த ஒன்றை கொண்டு நீங்கள் ஈமான் கொண்டிருந்தீர்களோ அதே போன்று அவர்கள் ஈமான் கொண்டு விட்டால் ஃபகத் இஹ்ததவ் எனவே அவர்கள் திட்டமாக நேர்வழி அடைந்து விட்டார்கள். வ இன் தவல்லஹு அவர்கள் புறக்கணித்தால் ஃபஇன்னமா ஹும் ஃபீ ஷிகாக் திட்டமாக நிச்சயமாக அவர்கள் பெரும் பிளவிலே பாதிப்பிலே ஆகியிருக்கிறார்கள். ஃபசயக்ஃபீகஹுமுல்லாஹ் எனவே அல்லாஹ் உங்களுக்கு அவர்கள் விஷயத்தில் போதுமானவனாக இருக்கிறான். வஹுவ ஸமீஉல் அலீம் அவன் கேட்கக்கூடியவனாகவும் அலீம் அறியக்கூடியவனாகவும் இருக்கிறான். சூரத்துல் பக்ரா. வகால தாலா இன்னும் அல்லாஹ் சொல்லுகிறான், ஆமனர் ரசூலு ரசூல் அவர்கள் ஈமான் கொண்டார்கள், பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி எந்த ஒன்று இறக்கப்பட்ட எந்த ஒன்று இறங்கி இறக்கப்பட்டதோ, இலைஹி அவரின் பக்கம் இந்த ரசூலின் பக்கம், மிர் ரப்பிஹி இந்த ரசூலுடைய ரப்பின் புறத்திலிருந்து எது இறக்கப்பட்டதோ அதன் மீது ஈமான் கொண்டார்கள். வல் முஃமினூன் இன்னும் ஈமான் முஃமின்களும் ஈமான் கொண்டார்கள். குல்லுன் ஒவ்வொருவரும் ரசூல்மார்களும் சரி முஃமின்களும் சரி ஒவ்வொருவரும் ஆமன பில்லா அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டார்கள். முதலாவது என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்வை கொண்டு ஈமான். ஓ மலாயிகத்திஹி இன்னும் அவனுடைய மலக்குமார்களை கொண்டு ஈமான் கொண்டார்கள். ஓ குத்துபிஹி இன்னும் அவனுடைய வேதங்களை கொண்டு ஈமான் கொண்டார்கள். ஓ ருசுலிஹி இன்னும் அவனுடைய ரசூல்மார்களை கொண்டு வேதம் ஈமான் கொண்டார்கள். ரசூலுக்கு போல ரசூல்.
லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மிர் ருசுலிஹி, நாங்கள் பிரிக்க மாட்டோம், பைன அஹதின் ஒருவருக்கு மத்தியிலேயும், மிர் ரசூலி மிர் ருசுலிஹின அல்லாஹுடைய தூதுவர்களிலிருந்து ஒருவருக்கு மத்தியிலேயும் நாங்கள் பிரிவினை ஏற்படுத்த மாட்டோம். வகாலு இன்னும் அவர்கள் சொன்னார்கள் சஹாபாக்கள், சமிஅனா நாங்கள் செவியேற்றோம், வாத்தஅனா இன்னும் நாங்கள் வழிபட்டு விட்டோம், உஃப்ரானக ரப்பனா எங்கள் இறைவா உன்னின் புறத்திலிருந்து மன்னிப்பை நாங்கள் எதிர்பார்க்கிறோம், இலைக்கல் மசீர் உன் பக்கமே நாங்கள் மீளக்கூடியவர்களாக இருக்கிறோம். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்சன் இல்லா உஸ்அஹா, அல்லாஹு தாலா சிரமத்தை கொடுக்க மாட்டான் நஃப்சன் எந்த உயிருக்கும் எந்த ஆன்மாவிற்கும், இல்லா உஸ்அஹா அதனுடைய தகுதிக்கு ஏற்பவே தவிர, அதனுடைய விசாலத்திற்கு ஏற்பவே தவிர கொடுக்க மாட்டான். லஹா மா கசபத், அந்த நஃப்ஸ் எதிர் தனக்காக எந்த ஒன்றை சம்பாதித்துக் கொண்டதோ அது அதற்கு சொந்தமானது. வ அலைஹா மக்தசபத், இன்னும் அந்த நஃப்ஸானது தனக்கு எதிராக எதை ஒன்றை சம்பாதித்துக் கொண்டதோ அதுவும் அதற்கு உரியது. லஹா ரப்பனா எங்கள் இறைவா, லா துஆஹிதுனா எங்களை நீ பிடித்து விடாதே, இன் நசீனா நாங்கள் மறந்தாலும், அவ் அஹ்தஅனா அல்லது ஏதேனும் தவறிழைத்து விட்டாலும் எங்களை நீ பிடித்து விடாதே. ரப்பனா எங்கள் இறைவா, வலா தஹ்மில் அலைனா எங்கள் மீது நீ சுமத்தி விடாதே, இஸ்ரன் சுமையை, கமா ஹமல் தஹு நீ எவ்வாறு அந்த சுமையை சுமத்தினாயோ, அலா அலல்லதீன மின் கபலினா எங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் மீது, முன்னால் இருந்தவர்களின் மீது எவ்வாறு நீ அந்த சுமையை சுமத்தியது போன்று எங்கள் மீது சுமத்தி விடாதே. வலா துஹம்மில்னா இன்னும் எங்கள் மீது சுமத்தி விடாதே, பலு கொடுத்து விடாதே. மாலா தாக்கத்துலனா பிஹி எங்களுக்கு எந்த ஒன்றிலே சக்தி இல்லாமல் இருக்கிறதோ, பிஹி எந்த ஒன்றை கொண்டு எங்களுக்கு சக்தி இல்லாமல் இருக்கிறதோ அப்படிப்பட்ட விஷயத்தை சுமத்தி விடாதே. வாஃபு அண்ணா எங்களை நீ மன்னித்து விடியா அல்லாஹ், விட்டு விடு. வஃபிர் லனா எங்களுக்கு பாவ மன்னிப்பை வழங்கிவிடு. வர்ஹம்னா எங்கள் மீது இரக்கம் காட்டு. அன்த மௌலானா நீயே எங்களுக்கு தலைவனாக இருக்கிறாய். அன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன் இறை நிராகரிப்பாளர்கள் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக. சூரத்துல் பக்ராவில் இருநூற்றி எண்பத்தி ஐந்தாவது ஆயத்து, பக்ராவுடைய இறுதியில் அல்லாஹ் தஆலா சொல்றான். இல்லை இந்த ரெண்டு ஆயத்தும் எனது மெயினாக கன்சுல் அர்ஷ் என்பதாக சொல்லுவாங்க, அர்ஷுடைய பொக்கிஷம் என்பதாக சொல்லுவார்கள். அப்போ இந்த ஆயத்துகள் அல்லாஹு தஆலா தெளிவான விஷயங்களை விளக்குகிறான். சஹாபாக்களுடைய தன்மை, சஹாபாக்களுடைய வழிபடக்கூடிய அந்த விஷயங்கள், அவங்க செவியேற்கக்கூடிய விஷயங்கள், அதே மாதிரி அவங்களுடைய ஈமானுடைய அந்த தரம், அவங்க மற்ற சமுதாயத்தில் உள்ள அந்த தோழர்கள், ஹவாரியன்கள், மற்ற உம்மத்துகளுடைய நிலையை விட இந்த உம்மத்தில் உள்ளவங்க எவ்வளோ உயர்ந்தவங்க, சிறந்தவங்கங்கிறது இந்த ஆயத்துக்கள் அழகான முறையில் ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்குது. அதுக்கு பிறகு அவங்க தங்கள் அல்லாஹ்வுக்கு முன்னாடி தங்களை பணித்து கொண்ட அந்த விதம், மேலும் அல்லாஹ்விடம் மன்னிப்பை தேடுறது, இரக்கத்தை தேடுறது என அல்லாஹ்வின் மீதே பரிபூர்ண முழுமையான நம்பிக்கை வைக்கிறது. எதிரிக்கு எதிரிகளுக்கு எதிராக உதவியையும் அல்லாஹ்விடம் தேடக்கூடிய அந்த எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் இந்த ரெண்டு ஆயத்துகளின் மூலம் தெளிவான முறையில் நமக்கு எடுத்து கூறிவிட்டான். எனவே இதிலிருந்து நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தோழர்கள் எந்த அளவிற்கு மிகச் சிறந்தவர்கள், ஆர்வமுள்ளவர்கள், மற்ற உம்மத்தில் உள்ள தோழர்களை விட மற்ற உம்மத்துகளை விட இந்த உம்மத் எவ்வளவு உயர்ந்தது என்பது இந்த விஷயங்களின் மூலம் நமக்கு தெரிகிறது. எனவே இந்த பாடங்களின் மூலம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு விஷயங்களும் அவர்கள் நபி என்பதற்கும் தூ ரசூல் என்பதற்கும் தெளிவான அத்தாட்சியாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நபித்துவத்திலிருந்து கிடைக்கக்கூடிய சில படிப்பினைகள். பொதுவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத் இன்னும் நபியினுடைய அனைத்து விஷயங்களும் மற்ற உம்மத்துகளை விட மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்த கோத்திரமான உயர்ந்த ஒரு வம்சாவளியான ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சாவளியிலிருந்து வந்தவர்களாக இருக்கிறார்கள். பாடங்கள் அந்நுபுவத்துல் முஹம்மதியா, அந்நுபுவத்துல் முஹம்மதியத்து ஆயாத்துஹா, இந்த பாடத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு சில படிப்பினைகளை இங்கு நாம் நினைவு கூற இருக்கிறோம். அதில் முதலாவது ஹஜ்ஜை பற்றி வந்த விஷயத்தில் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்து கியாமத் வரைக்கும் ஹஜ்ஜுடைய அமல் நடந்து கொண்டே இருக்கும். எனவே அந்த நசீப் யாருக்கு அந்த வசதி பெற்றிருக்கின்றார்களோ அவர்கள் அதை நிறைவேற்ற முற்பட வேண்டும். அதே போல் அடுத்ததாக எடுத்துக்கொண்டால் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லக்கது கான லக்கும் ஃபி ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் அழகிய முன்மாதிரி என்பது நபியினுடைய அனைத்து விஷயங்களிலேயும் நமக்கு அழகானதொரு முன்மாதிரி இருக்கிறது. அதாவது நாம் நடைமுறை பழக்க வழக்கங்கள், உண்மையோடு நடந்து கொள்ளுதல், பொய்யை தவிர்த்து கொள்ளுதல், அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்வதை விட்டுவிடுதல், அதேபோல் அருவருக்கத்தக்க விஷயங்களை அருவருக்கத்தக்க பேச்சுக்களை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வரக்கூடாது. அதேபோல் நல்ல குணங்களோடு நடந்து கொள்ள வேண்டும். இவைகளெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலிருந்து கிடைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தீனுக்கு ஒப்பான மார்க்கமோ எதுவுமே இல்லை என்று நாம் சொன்னோம். அது இந்த உம்மத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு ஒரு வரப்பிரசாதமாக அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பெரும் ஒரு உயர்வாக ஒரு விஷயமாக இருக்கிறது. அதேபோல் நபிமார்களை பின்பற்றக்கூடியவர்கள் பலகீனவான்கள் தான் என்பதாக வந்தது. உண்மையிலேயே அல்லாஹ்விடத்திலே அதாவது பலகீனவான்கள் தான் நபியோடு இதுவரைக்கும் அந்த அம்பியாக்களோடு உறுதியாக இருந்தார்கள்.
எனவே நாம் நம்மை ஒரு சாதாரணமானவர்களாகவே நம்மை கருத வேண்டும். அடுத்ததாக முக்கியமான விஷயம் என்னவென்றால், அதாவது பொருளுடைய ஆசையிலேயோ அல்லது பதவி ஆசையிலேயோ உலகத்துடைய ஆதாயத்திற்காக வேண்டி எந்த நிலையிலேயும் நாம் தீனை பின்பற்றக்கூடியவர்களாக மாறிவிடக்கூடாது. நம்முடைய நோக்கம் முழுக்க முழுக்க அல்லாஹுடைய தீனாக இருக்க வேண்டும், அல்லாஹுடைய திருப்பொருத்தமாக இருக்க வேண்டும். அதேபோல் தீனுடைய விஷயங்களில் ஈடுபடும் பொழுது கஷ்டங்கள் சிரமங்கள் வரும் பொழுது நாம் அதை பொறுமையோடு கையாள வேண்டும். அதேபோல் நன்மைகளை ஆதரவு வைக்க வேண்டுமே ஒழிய நாம் உடனே அந்த அமல்களையோ அந்த விஷயத்தை விட்டுவிட்டு ஓடிவிடக்கூடாது. அதேபோல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு இந்த ரிசாலத்தை, தூதுத்துவத்தை ஹஜ்ஜுடைய காலங்களிலே சென்று முழுக்க முழுக்க எத்தி வைத்து கொண்டு அலைந்தார்களோ திரிந்தார்களோ, அதேபோல் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய விஷயங்களை இன்னும் இல்மை, தீனுடைய இல்மை, தீனுடைய மார்க்கத்துடைய விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடியதை நம்முடைய பணியாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதேபோல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பின் அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள் எவ்வாறு சஹாபாக்கள் நபியினுடைய அந்த முழு மு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு வழிகாட்டலையும் தன்னுள் ஆக்கி கொண்டு அவர்கள் எவ்வாறு பின்பற்றினார்களோ அதே போன்று நாமும் பின்பற்ற வேண்டும். அதேபோல் யாருக்கும் அநியாயம் செய்வது என்பது இருக்கக்கூடாது. அதேபோல் யாருடைய விஷயத்திலேயும் அதாவது வாக்குறுதி நிறைவேற்றுதல் என்பதும் உண்மையாளராக நடப்பது எல்லா நிலையிலேயும், கஷ்டத்திலும் சரி இன்பத்திலும் சரி, எல்லா நிலையிலேயும் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதேபோல் வெற்றி தோல்வி என்பது வாழ்க்கையில் வரக்கூடியதுதான். இந்த வெற்றியை கண்டு மிதமிஞ்சியதாக பெருமை அடித்துக் கொண்டு கொள்ளவும் கூடாது, தோல்வி வந்ததுனால தோண்டு விடவும் கூடாது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பெரிய ஒரு விஷயங்களாக இருக்கிறது. அதேபோல் நம்முடைய நம்பிக்கை முழுமையாக அல்லாஹ் மீது இருக்க வேண்டும். ஜோதிடர்கள் அதேபோல் சூனியக்காரர்களுடைய பேச்சுக்களை ஒருபோதும் நம்பிவிடக்கூடாது. அதேபோல் அடுத்தவர்களை அநியாயமான முறையிலே கொலை செய்வதோ அல்லது அதேபோல் உறவு முறைகளை துண்டித்து வாழ்வது என்பது கூடாத ஒரு விஷயமாக இருக்கிறது. மாறாக நம்முடைய நோக்கம் மறுமையாக இருக்க வேண்டும். மறுமையில் வெற்றி பெறுவதே நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அதேபோல் அல்லாஹு தாலா நமக்கு தரக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலிருந்து கிடைத்த அந்த சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று எடுத்துக்கொண்டால் சஹாபாக்கள் எல்லா விஷயங்களையும் தன் நபிக்காக அர்ப்பணித்தார்கள். அதே போல் நாமும் நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி எல்லா விஷயங்களும் அர்ப்பணிக்க தயாராக வேண்டும். அதே நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு இந்த உலகத்தை விட்டு செல்லும் பொழுது எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து சென்றார்களோ அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் எளிமை என்பதை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஆடம்பரமோ அல்லது வீண் விரயமோ எந்த நிலையிலும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது.
அதேபோல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலாலாக்கிய விஷயங்களை ஹலாலாக்க வேண்டும், எதை ஹராமாக்கினார்களோ அதை விட்டும் முழுமையாக தவிர்ந்து கொள்ள வேண்டும். அதே போன்று என்னுடைய அறிவுக்கு எட்டியது அறிவுக்கு எட்டாது என்பதல்ல, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்றால் அது சரிதான் என்பதை நாம் முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் ஹலாலை ஹராமாக்கவோ ஹராமை ஹலாலாக்கவோ முற்படக்கூடாது, முன்வரக்கூடாது. அதேபோல் நமக்கு எவ்வாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதத்தோடு நடக்கக்கூடிய விஷயத்தையும் அதேபோல் நலவான விஷயத்தில் ஆர்வப்படுறதையும் நமக்கு தூண்டியிருக்கின்றார்களோ அதேபோல் நாம் நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும், செய்வதிலே முற்பட வேண்டும், பின்வாங்கிவிடக்கூடாது. அதேபோல் நம்முடைய இபாதத்தில் அல்லாஹு தஆலா குறைந்த கால அளவு குறைந்த அளவை தந்திருந்தாலும் நிரப்பமான நன்மைகளை கூலி அல்லாஹ் தருகிறான். எனவே நாம் எந்த நிலையிலேயும் நன்மையான காரியங்களில் பின்வாங்கிவிடக்கூடாது. ஒரு சிறு நன்மையானாலும் அதை தவற விட்டுவிடக்கூடாது என்பதை நமக்கு இதன் மூலம் தெரியப்படுகிறது. அதேபோல் நம்முடைய இல்மும் இபாதத்தும் குடைத்தன்மையும் ஜிஹாதும் வீரமும் சஹாபாக்களுக்கு எப்படி இருந்ததோ அதேபோல் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும். அதேபோல் அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்ற மாதிரி நபிமார்களை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து இருக்கிறாங்களே எல்லாரையும் என்ன செய்வாங்க, ஈமான் கொண்டு வாங்க என்று சொன்ன மாதிரி நம் அனைவரின் மீதும் முழுக்க முழு நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதேபோல் நபிமார்களுக்கு மத்தியில் எந்த பிரிவினையோ பிளவையோ ஏற்படுத்த முற்படக்கூடாது. அதே போல் அல்லாஹு தாலா எந்த ஒரு விஷயத்தை நமக்கு ஏவி இருக்கிறானோ அந்த விஷயத்துல கே கேட்டு அப்படியே வழிபடக்கூடியவர்களாக ஆக வேண்டும். அது மட்டுமல்லாமல் நம்முடைய தவறுகளுக்கு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். என் நிலையிலும் அல்லாஹ் நம்மை பிடித்து விடக்கூடாது என்று அஞ்சிய வண்ணமாக நம்முடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். அதே போல் அல்லாஹ்வின் முன்னால் நான் ஒன்றுமில்லை என்ற சரணாகதி ஆகிவிட வேண்டும். அல்லாஹ்விடம் இரக்கத்தையும் கருணையும் அவனுடைய மன்னிப்பையும் எதிர்பார்த்த வண்ணமாக நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழ்வோம் என்றால் அல்லாஹு தாலா எதிரிகளுக்கு எதிராக முழுமையான வெற்றியை கொடுத்து பாதுகாப்பான். எனவே இது போன்ற இந்த படிப்பினைகளை நாம் பின்பற்றி இதில் உள்ள விஷயங்களை வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹு தாலா அருள் புரிவானாக. எனவே நபியின் மீது முழுமையான ஈமான் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக பின்பற்றுவோமாக. அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த நற்பாக்கியங்களை நமக்கு தந்து அருள் புரிவானாக. ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.